கோவையில் பார்வை குறைபாடு காரணமாக அவதிப்பட்ட ஆறு வயது சிறுமியின் கண் அறுவை சிகிச்சைக்கு உதவிய கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக்கிற்கு சிறுமியின் உறவினர்கள் நன்றி தெரிவித்தனர். கோவை சித்தாப்புது தனலட்சுமி நகர் பகுதியில் வசிக்கும் சசிகலா என்பவரின் பேத்திக்கு பிறந்ததிலிருந்தே கண் பார்வை குறைபாடு இருந்து வந்துள்ளது. சிறுமிக்கு கண் பார்வை தெளிவாக கிடைக்க அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து அறுவை சிகிச்சை மேற்கொள்ள உதவி செய்ய கோரி சிறுமியின் பாட்டி சசிகலா மற்றும் உறவினர்கள் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக்கிற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சிறுமிக்கு மருத்துவ உதவி கிடைக்க நா கார்த்திக் உதவி செய்துள்ளார். இதன் மூலம் சிறுமிக்கு கண் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. சிறுமியின் கண் அறுவை சிகிச்சைக்கு உதவிய கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா கார்த்திக்கிற்கு சிறுமியின் உறவினர்கள் நன்றி தெரிவித்தனர்.
பாப்பாவுக்கு இப்போ ஒரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியாச்சுங்க. நான் ரெண்டு மாதம் கழித்து செக்கப் வர சொல்லியிருக்கிறாங்க. போனோம்னா செக்கப் பா பார்த்துட்டு பாப்பாவுக்கு அந்த கண்ணு எப்படின்னு பார்த்துட்டு ரெண்டு மாதம் கழித்து இன்னொரு கண்ணு ஆப்ரேஷன் பண்ணுறேன்னாங்க. நான் கார்த்திக் அண்ணன் அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க, பாப்பாவுக்கு கண் வெளிச்சம் கொடுத்ததுக்கு. எங்கள் குடும்பமே அவருக்கு கடமைப்பட்டிருக்குதுங்க.